பெரும் மதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று ஒரு நிகழ்வினை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு அது தொடர்பான திருக்குறளை சொல்ல விளைகிறேன். பழங்காலத்தில் அழகாபுரி என்கின்ற ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்தின் அருகிலே ஒரு சிற்றோடை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நகரத்தில் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வணிகர்களும் இருக்கிறார்கள். இந்த நகரத்திலே கிடைக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக்கொண்டு அந்த சிற்றோடையை கடந்து அந்த புறம் சென்று சந்தையிலே விற்பனை செய்யவும், அங்கு தேவையான பொருள்களை வாங்கி கொண்டு அழகாபுரிக்கு வருவதுமாக இவ்வாறாக அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு வணிகருடைய வீட்டில் பாரங்களை சுமப்பதற்காக ஒரு கழுதையை வைத்திருக்கிறார். அதே வீட்டில் ஒரு மாட்டையும் வைத்திருக்கிறார். தினந்தோறும் அந்த மாட்டிற்கு காலை மாலை முழுவதும் நல்ல நீர், உணவு ஆகியவற்றை கொடுத்து பால் கறந்து தன்னுடைய குடும்பத்திற்கு போக மற்றவர்களுக்கு விற்பனை செய்து வருகிறார். கழுதையை பொறுத்த மட்டில் வெளியே செல்ல வேண்டிய பொருள்களை கழுதையின் முதுகிலே ஏற்றிக்கொண்டு அந்த ஓடையை கடந்து சென்று சந்தையிலே விற்று தேவையான பொருள்களை வாங்கி கொண்டு வருகிறார். இந்த கழுதை ஒரு நாள் நினைக்கிறது, நாம் சுமையை சுமக்கிறோம், முதலாளிக்கு வேண்டிய உதவியை நாம் தான் செய்கிறோம். ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிற மாடு என் முதுகில் எதையும் சுமப்பதில்லை. ஆனால் இந்த மக்கள் அதற்கு காலை மாலை தண்ணீர் வைக்கிறார்கள், முதுகை தடவி கொடுக்கிறார்கள். பின்பு காலையிலும் மாலையிலும் ஏதோ ஒரு பாத்திரத்தை வைத்து பால் கறக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும், முதலாளிக்கு நாம் எப்படியாவது ஒரு பாடத்தை புகுத்த வேண்டும் என்று கருதி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் சர்க்கரை மூட்டையை கழுதையின் மீது ஏற்றி வைக்கிறார். சரி, அந்த நகரத்தை விட்டு தாண்டி செல்கின்ற பொழுது, சிற்றோடையை கடக்கின்ற பொழுது கழுதை சிற்றோடைக்குள் விழுவது போல விழுந்து விடுகிறது. சில நிமிடங்களிலே அந்த சர்க்கரை கரைந்து தண்ணீரில் சென்று விடுகிறது. கழுதைக்கு சுமை குறைந்து விடுகிறது. மகிழ்ச்சியோடு எழுந்து நடக்கிறது. இப்பொழுது முதலாளிக்கு சர்க்கரை மூட்டை போய்விட்டது என்று கவலை, ஆனால் கழுதைக்கு சுமை குறைந்து விட்டது என்று நினைக்கிறது. சரி, சந்தைக்கு சென்று வேண்டிய பொருள்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டார். அடுத்த நாள் இந்த முதலாளி என்ன செய்கிறார் என்றால், பஞ்சு மூட்டையை கழுதையின் முதுகிலே கட்டுகிறார். மூட்டையை வைத்தது மட்டுமல்லாமல் நல்ல கயிறு கொண்டு கீழே விழாதபடிக்கு அந்த மூட்டையும் கட்டிக்கொண்டு நகரத்து வெளியே செல்கிறார். இந்த கழுதை நேற்று நடந்தது போலவே இன்றும் செய்து விடலாம் என்று நினைத்து அந்த சிற்றோடையை கடக்கின்ற பொழுது ஓடையின் உள்ளே விழுகிறது. முதலாளி விட்டுவிட்டார். சில நிமிடங்கள் ஆச்சு. தண்ணீர் பஞ்சில் ஏறி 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 பயங்கரமான சுமை கழுதைக்கு வந்து விட்டது. பிறகு தாங்க முடியாத சுமையுடன் கழுதை சென்று எழுந்து நடக்க ஆரம்பித்தது. வள்ளுவர் குறிப்பிடுகிறார், பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். நாம் மற்றவர்களுக்கு துன்பமானவற்றை செய்தால் அந்த துன்பம் அன்றோ அல்லது அடுத்த நாளோ என்றாவது நிச்சயம் நம்மை வந்து தாக்கும். துன்பம் வேண்டாம் என்று கருதுகின்றவர்கள் பிறருக்கு துன்பம் செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்வதோடு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை பணிவுடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.